ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள கேபிஒய் பாலாவோட பிரச்சனை தீயாக பற்றி எரிஞ்சிட்டு இருக்கும் நிலையில தற்பொழுது கேபிஒய் பாலா கூட பயணித்து ஆதரவு அளிச்சுட்டு வந்த அமுதவாணன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பாலாவோட கேரக்டர் என்ன, ஸோ பாலா எந்த மாதிரியான ஆளு அப்படின்றதையும் அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தை பத்தியும் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ பாலாவை பற்றி அமுதவாணன் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உண்மையாலுமே பாலாவுக்கு பின்னாடி யாராவது இருந்து தான் இந்த மாதிரி பண்ண வைக்கிறாங்களா, இல்ல உண்மையாலுமே பாலாவோட சொந்த பணத்தை வச்சு தான் இந்த மாதிரி பாலா அவர்கள் உதவி பண்ணிட்டு வராங்களா அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஆதரவு பாலா அவர்களுக்கு இருக்குதா இல்லை அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க அன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இந்த ஒரு பிரச்சனைக்கு முன்னாடி பாலா அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்தவங்க கூட தற்பொழுது எதிரி மாதிரி பார்த்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பாலாவுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு வராங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்துல உண்மை என்ன அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இந்த நிலையில தற்பொழுது அமுதவாணன் வந்து பாத்தீங்கன்னா பாலாவை பற்றி சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது பாலா பாலா வந்து பாத்தீங்கன்னா என் கூட பயணிச்ச ஒரு பையன்தான். அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பணத்தை சம்பாதிச்சிருப்பான் அப்படின்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு நல்ல காரியத்தை செய்ய ஒருத்தன் வர்றான்னா அவன் மேல கல்லறிவது நியாயமே வந்து கிடையாது. நல்லது செய்யறவங்கள வாழவும் விட மாட்டாங்க. அதுதான் தற்பொழுது பாலாவுக்கு வந்து நடந்திருக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரையுமே எதுவுமே தெரியாம தப்பா பேசாதீங்க. ஆனா பாலாவோட மனம் தளராம இந்த சவாலை சந்திப்பா அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவி அமுதவாணன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா காந்தி கண்ணாடி திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு பிரச்சனை தீயாக வந்து பரவிட்டு வருது. ஸோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்துல இதற்கு ஒரு முடிவு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. பாலா அவரோட இந்த ஒரு பிரச்சனையை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.